கடந்த வாரம் தனது விவாகரத்தை அறிவித்த இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு தற்போது அதற்கான காரணத்தை ஒரு வீடியோ பதிவு மூலமாக வெளியிட்டுள்ளார். அதில் தனக்கு கடந்த இரண்டு மாதங்களாக உடல்நிலை சரியில்லாததாலும் அதற்காகத்தான் மும்பையில் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாகத்தான் நாங்கள் இருவரும் விவாகரத்து செய்ய முடிவு செய்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் வேறு எந்த பெண்ணுடனும் தொடர்பு இல்லை என்றும் தெளிவுபட கூறியிருக்கின்றார். தான் ஏ ஆர் ரஹ்மான் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் அவ்வளவு சிறந்த மனிதர் அவர் என்றும் கூறியுள்ளார். தனக்கும் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் மீதான அன்பு அபரிமிதமானது என்றும் கூறியுள்ளார். கடந்த சில தினங்களாக தங்கள் குடும்பத்தை பற்றி வெளிவரும் அவதூறான செய்திகள் தங்களை புண்படுத்தியதாகவும் அதுபோன்ற செய்திகளை இனி யாரும் வெளியிட வேண்டாம் என்றும் யூடியூப் சேனல்கள் மற்றும் அனைத்து செய்தி சேனல்களுக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆனால் உடல்நிலை சரியில்லாத ஒரே காரணத்திற்காக யாராவது விவாகரத்து முடிவிற்கு வருவார்களா? இது வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் உள்ளதே என இணையதளவாசிகள் தங்களது கருத்துக்களை வைரலாக்கி வருகின்றனர்.